Grade one grade two constable தக்காளி வெங்காயம் விற்க வந்த பொம்பளைய, எது ஆந்திராலேருந்து தக்காளி வெங்காயம் விற்க வந்த பொம்பளைய அவருடைய தாய் முன்னாடியே வன்புணர்வு செய்கிறாங்க, தூக்கிட்டு போகிறாங்க சார். அந்த படத்துலலாம் ஹீரோயினை தூக்கிட்டு போவாங்க தெரியுமா, வில்ல, அந்த மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க. சிசிடிவி காட்சிகள் வருது சார். தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல வந்து மறைவான இடத்துல திருவண்ணாமலையில் வச்சு வன்புணர்வு செய்கிறாங்க. செஞ்ச உடனே சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் டிஸ்மிஸ் ஆகிறாங்க. இவ்வளோதான், சஸ்பெண்ட் டிஸ்மிஸ், அவ்வளோதான். உள்ள உள்ள இருக்கிறாங்க. விஷயம் என்னன்னா, இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா சார், ஒரு தைரியம் தான். இது நடந்துகிட்டு இருக்கு. இது நடந்த உடனே எடப்பாடியார் போன்றவர்கள், அதாவது மக்கள் மேலே உண்மையாக அக்கறை கொண்ட ஒரு கட்சினா அது அதிமுக. அது பெரிய அளவில் அவங்க வந்து அவங்க வந்து இந்த ஐடியாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இம்ப்ரின்ஸ்லாம் எதுவும் இல்லை அவங்களுக்கு. அதாவது தன்னுடைய ஐடியாலஜி, தன்னுடைய இது திராவிடியம், அது இதுன்னு எதையுமே அவர்கள் வந்து அங்கே வந்து நம்ம ஒரு இம்ப்ரிண்ட் நம்ம விட்டுட்டு விட்டு செல்லணும்னு நினைக்கல. ஆனால் மாறாக மக்கள் திட்டங்களை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி எதையுமே ஆவணப்படுத்தாமல், தன்னுடைய சாதனைகளை ஆவணப்படுத்தாமல், தான் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக மார்க்கெட்டிங்காக எந்த ஒரு கம்பெனியும் கையேந்தி நிற்காம மக்கள் மட்டுமே பிரதானம்னு வாழக்கூடிய ஒரு கட்சி, வாழக்கூடிய ஒரு தலைவர் எடப்பாடியார் அவர்கள். அவர் போன்றவர்களாம் கொதிக்கிறாங்க இந்த சம்பவத்தை பார்த்து. அது நடந்து ஏறக்குறைய ஒரு இருபது நாட்களுக்கு முன்னாடி சார், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு பெண், ஒரு ஒரு சின்ன பெண், அதாவது பத்து வயது படிக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு ஒரு மாணவனோட ஓடி போகிறான். ஒரு விட்டு நைட்டு நடக்குது இந்த சம்பவம். இது நடக்கும் ஊர்களில் எல்லா இடத்துலையும் நடக்கிறதா நடக்கும். போலீஸ்காரங்க கையில மாட்டிடுறாங்க. போலீஸ்காரன் என்ன சொல்கிறான், அவனை அடிச்சுட்டு நீ ஓடிரு அப்படின்னு சொல்லி உன் வீடு எங்கம்மா இருக்கும், வீட்டில் கொண்டு போய் விட்றேன், இல்லை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் விட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வண்டியில் ஏற்றி வச்சுட்டு போகிற வழியில பாலியல் சீண்டல் பண்ணுறான். போகிற வழியில பாலியல் சீண்டல் பண்ணுறான். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாமல் அந்த பொண்ணோட வீட்டுக்கும் போகாமல் மறைவான ஒரு இடத்துக்கு கூட்டு போய் அங்கே பாலியல் சீண்டல். அந்த பொண்ணு ரெசிஸ்ட் பண்ணுது. ரெசிஸ்ட் பண்ணி கூச்சல் போடுறதுனால அவன் விட்டுட்டு வரான். அதற்கப்புறம் இளங்கோன்னு நினைக்கிறேன், நினைவு சரியா இருந்தால் அந்த அந்த காவல் அதிகாரி பேர் இளங்கோன்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் அந்த பொண்ணு போய் வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி வீட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதற்கப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி நடந்த சம்பவங்கள்லாம் மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷன், அந்த வீட்டிலேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க.